Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்னைக்கு வந்து என்ன அறுவடை, பூ காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க. அதை அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு இருக்குது கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஓரளவுக்கு பறிச்சுட்டோம் நம்ம. கத்திரிக்காய் ஓரளவுக்கு நிறையவே இருக்குது இந்த நம்ம செடியில பார்த்தீங்கன்னா. இங்க பாருங்க, கத்திரிக்காயிலே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று ஒயிட்டா இருக்குது, ஒன்று டார்க் வயலட்டா இருக்குது. ரெண்டு வெரைட்டிஸ் நல்லா காய் நிறைய இருக்குது. வெண்டைக்காய் செடியில காய் வந்திருக்குதுங்க. ஆனா வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இருக்குது. ஒரு டூ டேஸ் போகணும் மாட்டேங்குது. ஒரு காயும் பெருசாயிடுச்சு. ஏன்னா அதை நம்ம பறிச்சிடுவோம், இல்லைன்னா செடியிலே முத்தி போயிடும். அதனால அந்த ஒரு ஒரு காய் மட்டும் எடுத்துடலாம். இங்க பாருங்க, ஒரே செடியில எவ்வளவு செவந்தி பூ பாருங்க. இது நான் ஏற்கனவே வீடியோல பார்த்துருப்பீங்க, நீங்க video போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. பூ பார்த்தீங்கன்னா அப்படியே பொக்கே மாதிரி இருக்குது. பூ பார்த்தீங்கன்னா அவ்வளவு பூக்கள், ஒரு செடியே பூரா பூவாக தான் இருக்குது. பாருங்க, பிங்க் கலர் பட்டன் ரோஸ் சூப்பராக இருக்குது பூ அழகா. இன்னும் ரெண்டு மூணு பூக்கள் இருக்குது. ஆனா கொஞ்சம் எல்லாம் மொக்கா இருக்குது அந்த சைடு. ஒரு பூ ரோஸ் மட்டும் இப்போ பறிச்சுட்டு நம்ம. பாருங்க, காஷ்மீரி ரோஸ் சூப்பராக இருக்குது கலர். ரோஸே சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. அப்படியே டார்க் கலர் இங்க பாருங்க, பார்க்கறக்கே பூ அழகா இருக்குது. செவன் டேஸ்ல பாருங்க, லைட் பிங்க்கு, பேபி பிங்க் மாதிரி கலரு. இதுல ரெண்டு பூ. அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் செடி எல்லோ கலர் ரோஸ். ம் ரெண்டு எல்லோ பாருங்க. நம்ம வச்ச மருகு மருகு செடி வந்து சும்மா ஃபுல்லா பஞ்ச தளைஞ்சு நல்லா பெருசாயிடுச்சு. மனம் மயக்கும் மருகு செடி, அதைத்தான் நம்ம பொறிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்க, அவ்வளவு வாசனையான இது. பறிக்கும் போதே வாசனை சும்மா அப்படியே செமையா இருக்குது. பூஜைக்கு பயன்படுத்துறதுக்கு இது முக்கியமான செடிங்க. அவ்வளவு வாசனையான மருகு செடி, எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, சங்குப்பூ அது அழகா இருக்குது. ஓகே, சங்குப்பூ பறிச்சிட்டோம். இது ரெண்டு அடுக்கு மல்லி பாருங்க, நல்லா மொக்கா இருக்குது, பெரிய பெரிய மொக்கு. ரெண்டு அடுக்கு மல்லி, ஒண்ணு மட்டும் விரிஞ்சிருக்குது பூ. ம் பாருங்க, ஒண்ணு மட்டும் ரெண்டு அடுக்கு மல்லி பூவா விரிஞ்சிருக்குது, அதையும் பறிச்சிட்டோம்.
இது பாருங்க இருவாச்சி பூவே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பூ பார்த்தா ஒரு ரோஸ் சைஸுக்கு இருக்குதுங்க பூ, அழகா அப்படியே அடுக்கு மாதிரி. இது ஒரு சில பூ கொஞ்சம் வாடி இருக்குது, நம்ம பறிக்காம விட்டுட்டோம். அதனால ரெண்டு பூ மட்டும் கிட்ட வச்சுட்டேன். அடுக்கு செம்பருத்தி பாருங்க, சூப்பராக ஒரு நாலு பூ இருக்கு செடியில. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துல காய்கறிகள், கலர்ஃபுல்லான பூக்கள் எல்லாமே பறிச்சிட்டோம். ஓரளவுக்கு தட்டமே நிறைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு நம்ம பூக்கள் காய்கறிகள்லாம் ஓரளவுக்கு கிடையாது. இன்னைக்கு அறுவடை அதிகமாகவே இருந்திருக்குது. நம்ம video புதுசாக பார்க்குறாங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த video போடுறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. ஓகே, பாய்.